கோலமா மகரிஷியே தான் எடுத்துக்கொண்ட உணவின் தன்மை கடைசி நிலைகளில் எடுக்கப்படும் போது சீடர்களை நியமிக்க முடியவில்லை. நாடியின் தன்மை எடுத்தாலும் அவர் உடலுக்குள் சென்றால் மற்ற நிலைகள் ஆய்ப்போகுமே என்ற இந்த உணவின் தன்மை கொண்டு அவர் மெய்வெளியின் தன்மையை தனக்குள் கூட்டி, அதாவது ஏழ்மையிலே மெய்யை கண்டு வறுமையிலே எல்லை கடந்து வாடும் அந்த நிலையும், அன்று பரசுராம் காட்டிய மெய்வெளியின் தன்மை கொண்டு பரசுராம அரசனா இருக்கும் போது பக்தியின் தன்மை கொண்டு பல நிலைகளை நெறிகளை கடைபிடித்திருக்கும் போது அந்த நெறியின் அடிப்படையிலே ஏங்கி ஒரு ஏழ்மையின் எல்லைக்கோட்டு கடைசி நிலைகள் இருக்கும் போது தான் வறுமையிலிருந்து மீள்வதற்காக எண்ணத்தை ஏங்கி செலுத்தி நான் நேற்று சொன்னது போல ஆதிசங்கருடைய தாயாருக்கு தகப்பனார் இல்லை. ஆனால் அந்த தாயினுடைய நிலைகள் ரொம்ப அவசரப்பட்டு வியாதியோட இருக்குது. இங்கே இளம் ஏழ்மையான பருவம். ஆக அந்த பருவத்தில் இருந்த அந்த ஆதி சங்கரர் ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கும்போது இப்ப தாய்க்கு நோய்வாய்ப்பட்டது. அதே சமயத்தில் அவர் கண்டு வந்த பக்தியின் தன்மையிலேயே ஏக்கத்தை செலுத்துகின்றார். வறுமையிலிருந்து விடுபடுவதற்கு அந்த அவர்கள் காட்டிய அந்த அறநெறிகளே, அப்படி அறநெறியை காட்டி அதன் வழிகளை ஏங்கி அந்த மெய் உணர்வை பெற வேண்டும் என்று தன் தாயின் பாசத்தை ஏங்கி ஏங்கிக் கொண்டிருந்த அந்த சிறு இல்லத்தில் புகுந்தது தான் இந்த கோலமா மகரிஷி. இந்த உயிராத்மா காலடின்னு சொல்லுகின்றனே, அங்கே தன் ஜீவனுக்காக வேண்டி போனது எல்லாம் பரசுராம் எல்லை. ஆகையினால அதன் அடிப்படையிலே சென்ற பின் அவருடைய உயிராத்மா இந்த சிறுவனின் உடலுக்குள் சென்று தான் கண்டு வந்த அத்வைதம், அதாவது சூட்சும நிலையை கொண்ட இந்த உணவின் இயக்கம் அது எவ்வாறு, அதை தான் சுவாசித்து சுவாசிப்பது அத்வைதம், சுவாசித்து நம் உடலுக்குள் அந்த உணர்வின் சக்தி நாம் உடலாக சேர்க்கப்படும் போது துவைதம் என்ற இந்த அத்வைதத்தின் தத்துவத்தை அவர் ஒளிபரப்பி தன் நிலையை தான் அரசனாக இருக்கும்போது துவைதத்தின் தத்துவத்திலே பல உயிர்களை பலியிடச் செய்து போர் முறைகளுக்காக வேண்டி தான் மந்திர யந்திரங்களை செய்து வந்தாலும் தான் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை ஒரு உடலுக்குள் நின்று நாம் எதை எடுத்துக் கொள்கின்றோம், மனிதர்கள் வாழ்க்கைக்குள் தான் நாம் சொல்லறுகின்றோம் என்ற இந்த பேருண்மையை அறிந்து உணர்ந்ததனால தான் அவர் எடுத்துச் சென்று கோலமா மகிழ்ச்சிய ஆனார். ஆனால் அந்த ஆற்றல் மிக்க சக்தியை பெற்ற பின் அதே உணர்வின் தன்மை கொண்டு அந்த ஏழ்மையான அந்த சிறுவனின் உடலிலே புகழுகின்றது. அப்போ அங்கு ஆற்றல் மிக்க சொல்லும் அதே கோலமா மகரிஷி எத்தனை ஆற்றலுடைய நிலையை பெற்றாரோ அந்த செயல் எல்லாமே ஆதிசங்கரான அந்த சிறுவனுக்கு தோன்றுகின்றது. அப்பொழுதுதான் அங்கிருந்து நகர்ந்து சென்று தான் வந்த நிலைகள் அனைத்துமே இந்த இந்தியா முழுவதுக்கும் அவர் சென்று தான் அந்த தான் செய்த தவறை நீக்குவதற்கு இந்த உடல் நின்று பேருண்மையை வெளிப்படுத்தி மாற்று அரசர்கள் செய்யும் இந்த துவைத தத்துவத்தை அதை வெறுத்து, துவைதம் என்பது இப்ப நாம் அந்த யாகங்கள் செய்வது, வேள்விகள் செய்வது, சாமிக்கு அபிஷேகங்கள் செய்வது, ஆக இந்த மந்திரங்களை சொல்லி ஆண்டவனை நாம திருப்திப்படுத்துறது என்ற இந்த மந்திர வழிகளை அனைத்துமே அவர் வெறுத்தவர். அது வெறுத்து இயற்கையுடைய உண்மையுடைய நிலைகளை சூரியனுடைய காந்த சக்தியும் தன் மனித உடலுக்கு உண்டான நல்ல குணங்கள் ஆயிரத்தி எட்டையும் தன் நினைவிலே வைத்து தான் எவ்வாறு பெற வேண்டும் என்று தான் அன்று ஆதி சங்கரருடைய உடல்களிலே புகுந்து இந்த உலகம் முழுவதுக்கும் அன்று வெளிப்படுத்தினார். அன்று அவர் வெளிப்படுத்தக்கூடிய காலங்களிலே ஜைன மதம், புத்த மதம், மற்ற ஏனைய மதங்கள் அனைத்து மதங்களும் உண்டு. ஏன விஷ்ணு மதம் ஒரு மதத்துக்குள்ளுக்கு அன்று மகாபாரதத்துடைய தத்துவத்தை வியாசகன் கொடுத்த அந்த பத்து அவதார நிலைகளை ஒவ்வொரு உணவின் தன்மை அந்த குணத்துக்கு தக்கவாறு அமைத்தது. அந்த ஆண்ட அரசர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தத்துவத்தை தனக்குள் எடுத்து புகுத்திக் கொண்டார்கள். ஆனால் மெய்ஞானி கொடுத்தது வியாசகர். ஆனால் பின்வந்த ஞானிகள் அந்த மெய்யை அரசனுக்கு போற்றுவதற்காக வேண்டி அந்த உண்மையின் தன்மையை அரச சபைகளுக்கு வைத்து, நல்லது நாம் அந்த மக்களுக்கு இதை செய்தோமானால் அதன் வழிகளை நாம் இப்படி இருக்கலாம் என்று அந்த ஒவ்வொரு குணங்களுக்கும் ஆலயங்களை அமைத்து அந்த நல்ல எண்ணங்களை பூஜிக்க செய்ய வைத்தார்கள். அந்த பூஜிக்க செய்யும் நிலைகள் கொண்டுதான் மந்திரங்களை செருகி இன்னென்ன மந்திரங்களை செய்தால் இறைவன் உங்களை வேண்டுகின்றான் என்ற இந்த மந்திர ஒளிகளை நம்முடன் பரப்பி வைத்தார்கள். அப்ப அந்த மந்திரத்தை நாம் ஜெபிச்சு அதற்குண்டான நிலைகள் நாம என்னென்ன குணங்களுக்கு என்னென்ன நிலைகளுக்கு என்னென்ன செய்தால் இன்னதெல்லாம் நல்ல இருக்கும் என்று அவன் ஒளிபரப்பண்றான் தன் குடிமக்கள் மத்தியிலே. அப்படி ஒளிபரப்பண்ணிய அந்த நிலைகள் தான் இவன் சொன்ன மந்திரத்துப்படி அவர்கள் செயல்படும் போது அவர்கள் இறந்த பின் இந்த அரசனுடைய நிலைகள் அதே மந்திரத்தை திருப்பி இவன் ஜெயிப்பானேயானால் அதற்கென்று ஒரு மூலம் ஒன்று உண்டு. அந்த மூலத்தை அவருடைய ஆற்றலை தான் பெருக்கிக் கொண்டு இப்ப சூரியன் எப்படி அது தன்னுடைய வசதி கொண்டு மற்ற கோள்கள் எல்லாம் தன் அணைப்பிலே கொண்டாடுகின்றதோ அதை போன்று மூல மந்திரத்தை முதலே செருகி அதற்குள் அதனுடைய நிலைகளை உறுதிப்படுத்துவதுதான் காயத்ரிங்கிறது. அதாவது காயத்ரிங்கிறது ஒன்றுக்குள் ஒன்று இணைத்து ஒன்றின் சக்தியுடைய நிலைகள் அதற்குள் மூலம் ஒன்று உண்டு. இப்ப இவங்க சொல்ற காயத்ரி எல்லாம் வேற.
அவர்கள் இதை போன்று பல நிலைகளை உருவாக்கி மனித உணர்வுக்குள் அதை பாய்ச்சி பல நிலைகளை செய்து அவர்கள் காட்டிய நிலைகளைத்தான் நாம் உடல்களை பதிவு செய்து கொண்டோம். பின் நாம் இறந்த பிற்பாடு அவன் அடிப்படையில அந்த அரசர்கள் மந்திரத்தை ஜெயித்தார் என்று நமக்குள் இருக்கக்கூடிய குணம் எந்த குணத்தை உருவாச்சோ, தேன்றாடு இருக்குல்ல, அதுல ஈகை சேர்த்து ஒவ்வொன்னா பிச்சு போன மாதிரி நம்ம உடல், இந்த உடல்ல ஒவ்வொரு குணத்தையும் நம்ம உயிர் என்ன செய்யும், அந்த அணுக்களுடைய தன்மைகள் சுழண்டு அப்படியே வச்சிருக்கும். இப்ப நட்சத்திரங்கள் ஒளிக்கதிர்கள் வீசுவது போன்று இந்த உயிருடன் தொடர்பு கொண்ட அந்த உணர்வுகள் அந்த ஒளியா வீசிட்டு இருக்கு. அந்த உணர்வின் சத்தை இந்த மந்திரத்தால அது ஜபிக்கப்படும் போது எதே உணர்வோ எதே மனமோ அதை ஜபிச்சானே நம்ம சத்த ஒரு படம் அதை எடுத்துக்கணும். முழுமையா எடுக்கிறதும் உண்டு, அதுல பிரிச்சு எடுக்கிறதும் உண்டு. அதுல பிரிச்சு எடுத்தாச்சுன்னா அப்புறம் என்ன இருக்கு? இவன் சொன்ன மோட்ச லோகத்துக்கு நீ இந்த மந்திரத்தை செய்யணும்னு சொன்னா அந்த மந்திரத்தை எங்க ஜெயிச்சான்னா அதுல ஒரு சில இதுகளை எடுத்துக்கிடுவான். அது முழுசா அது உடலின் தன்மை தரக்குள்ள இருக்கணும்னா சில உயிராத்மா இங்க வந்துடும். இப்படித்தான் மந்திரங்களை ஜபிச்சு அந்த கடந்த கால நிலைகளை செய்தாங்க. அதையெல்லாம் அறிந்து வந்து இதெல்லாம் வெறுத்து போட்டு வந்ததுனால அந்த உண்மையை வெளிப்படுத்துவதற்கு தான் செய்த பாவத்தை போக்குவதற்கு இன்னொரு உடலில் வந்து அந்த மெய் உணர்வை சொல்லி ஆதிசங்கரர் வெளிப்படுத்தும் போது இன்று இருக்கிறார்களே, வந்து சிருங்கேரி மடம் ஒண்ணு இருக்கு, ஹரித்வார்ல ஒண்ணு இருக்கு. இப்படி நாலைந்து பீடங்களை அமைத்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தத்துவத்தை எடுத்துக்கொண்டார்கள். காசியில் இருக்கும்போது இந்த விநாயகருக்கு இப்ப இந்த யாகங்கள் செய்து சில இதுகள் செய்தால் தான் நல்லதுங்கிறாங்க துவைதவாதிகள். ஆதிசங்கரர் என்ன செய்யறாரு, நாம் அதை செய்ய வேண்டியதில்லை, இந்த உடலுக்குள் நினைவின் எண்ணங்கள் நமக்குள் உண்டு, அதை எண்ணத்தால் எடுத்ததால் சுவாசிக்கும் போது அதை நாம் பெற முடியும் என்ற நிலையும் இந்த உயிரான நிலைகள் இந்த உயிரின் துடிப்பை கூட்டி எண்ணத்தின் வலுவை கூட்டுவதற்கு தான் எடுத்துக்கொண்ட சுவாசத்தின் நிலைகள் கொண்டு மெய் ஞானிகளுடைய அருள் சக்திகளை நாம் சுவாசிக்க முடியும் என்ற அந்த இடத்தில் நிரூபித்தார். அந்த நிரூபிப்பதற்காக வேண்டி இவர் சொன்னபடி அந்த துவைதவாதிகள் காசியில் இருக்கக்கூடிய அரசர்கள் இவர்களுடைய நிலைகள் எதிர்ப்பு நிலை ஆகின்றது. ஜைன மதம் ஒரு பக்கம் தாக்குது, மற்ற இந்து மதம் இல்லை, எத்தனையோ வகைகளை தாக்குது. இவர் போற பக்கமெல்லாம் எதிர்ப்பு. இவர் இந்த உண்மையை எடுத்து சொல்லப்பட போகும்போது இவருக்கு எதிர்ப்பு தான் அதிகமாகுது. ஆக ஒவ்வொன்றிலும் இவர் செயல்படும் போது இந்த துவைதவாதிகள் அனைத்துமே மந்திரங்கள் மனித உடலுக்குள் எடுத்துக்கொண்ட அந்த மந்திரத்தை எடுத்து அடுத்த ஒருத்தனுக்கு வயிற்று வலி வர வேணுமா, வயிற்று வலியோட இறந்தவனுக்கு அவனுக்கு எந்த மந்திரத்தால் அவன் இறந்தானோ அப்ப அந்த உணர்வின் தன்மை அந்த மந்திரத்தால் எடுக்கும்போது அவனுக்கு நோயான அந்த உணர்வின் தன்மை மந்திரத்தை எடுத்து இன்னொருத்தன் மேல சிறகு நான் போற அந்த வயிற்று வலி வரும். ஒரு வாத நோய் வந்தவனுக்கு அந்த உணர்வின் குணத்தால அந்த மந்திரங்கள் எது வந்தால் ஏதோ அகர நேரத்துல பிரிக்கப்பட்டது. ஆக இதே மாதிரி ஒரு வாத நோய் வந்து கைகள் வராமல் இருந்தானா அதை எடுத்துக்கொண்டு சுவாசித்து உணர்வு கொண்டு அது மந்திரத்தால் செருகப்பட்டு பிரித்த பின் அரிய உணர்வுகளை எடுத்து ஒரு வாத நோய் வந்தவனுக்கு ஒருத்தன் எழுந்திருந்தானா இந்த உணர்வு அவன் மேல பாய்ச்சிய உடனே இந்த உணர்வுகள் அங்கே எங்கே கைகால் வராமச்சு தான் ஏவல். ஆக தெய்வத்துக்கு சக்தி இருக்குது என்ற நிலையில் இந்த சிலைகளை உருவங்களை அமைத்து அது கதைகளாக அமைத்து அவன் எடுத்துக்கொண்ட நிலைகளுக்கு இந்த மாதிரி செய்கிறது. அதை செய்து செயல்படுத்தும் போது ஆனால் அந்த மந்திரம் செய்து நீ அதற்கு இந்த வேடுகள் செய்தால்தான் உனக்கு நல்லது இந்த நிலையெல்லாம் இப்ப நாம போய்கிட்டு இருக்கிறோம். அப்ப அந்த அத்வைதத்துடைய உண்மையுடைய நிலைகள் அந்த ஆதிசங்கரர் சொன்ன உடனே நீ இந்த வேள்வி செய்யலை என்றால் இறைவனுக்கு இடத்துல நீ அவசப்படுவாய் என்று சொல்லுகின்றார். சொன்னதோடு மட்டும் இல்லை, அது ஏவியருக்கு வைத்த வழி வரவழைச்சிட்டாங்க. அப்ப வைத்த வழி வரவழைக்கப்படும் போதுதான் அவர் கடும் இதில் எடுத்து இவர் சொன்ன நிலைகளிலே தான் சுவாசிச்சு இவர் வைத்த வழி வந்ததை நிவர்த்தி பண்ணாங்க. அவர் நிவர்த்தியாகி இந்த இடத்துல தத்துவத்தை தன் நிலையை அவங்க நிலநாட்டி காட்டுகின்றார். ஆனால் அந்த வேதியர்கள் அந்த துவயத்தின் தத்துவத்தை ஒரு இடத்தில் வாதித்து பல நிலைகள் எத்தனையோ வேலைகளை செய்தார்கள். அதை மாற்றி தன் நிலைகள் அங்கே வெளிப்படுத்தினார். இப்படித்தான் ஆதிசங்கரர் அதை செய்யப்படும் போது அந்த அரசர்கள் தனக்குள் எடுத்துக்கொண்டு வந்த உடனே இவன் அதாவது சிலைகளுக்கு முன்னாடி யாகங்கள் வளர்க்கிறதும் சிலைகள் அபிஷேகம் செய்கிறதும் பால் ஊற்றி பல நிலைகள் செய்கிறதும் இதுதான் உண்மையான பக்தி என்ற நிலைகள் அவங்க வாதிக்கும் போது, ஆனால் ஆதிசங்கரர் சொன்னது நம் உயிரான நிலைகள் கொண்டு ஈசன் தான் என்னும் சுவாசத்துடைய நிலையில் நாம் சுவாசிச்சு நம் உயிரான ஈசனிடத்தில் அந்த சுவாசங்கள் பட்டு அது உறைந்து நாம் எந்தெந்த குணங்கள் என்றோமோ அந்த குணமே நம் உயிரிலே பட்டு அந்த அபிஷேகங்கள் நடக்கின்றது. ஆனால் நாம அது விட்ட உடனே நம் உடல் இருக்கக்கூடிய நல்ல குணங்களுக்கு அந்த அலைகள் போய் சேர்ந்து அந்த மகிழ்ச்சி ஊட்டுகின்றது என்ற இந்த தத்துவத்தை அவர் அன்று சொல்றார். ஏனென்றால் அதற்கு முன்னாடி பரசுராமா இருக்கும்போது இதே மந்திரத்தின் சக்தியுடைய துணை கொண்டுதான் அவர் செயல்படுகின்றார். அந்த பேரண்ட பெரு உண்மையுடைய நிலைகள் அறிந்த பின் அதை மாற்றி தன் நிலைகளை எடுத்து அதற்கு சீடனை நியமிக்காதபடி இயற்கையின் உண்மையின் தத்துவத்தை தனக்குள் எடுத்து தன் உணர்வின் நிலைகள் ஒளி நிலைகள் பெற வேண்டும் என்று அது தான் அந்த பரசுராம் என்ற போகையில் அரசாட்சி செய்து வந்த பின் தான் உண்மையுடைய நிலையில் இந்த கோளின் சக்தியுடைய உண்மையை தனக்குள் பிரதிபலிக்க செய்து பல ஆற்றலுடைய தன்மையை தனக்குள் எடுத்தனால்தான் கோலவா மகரிஷி என்று பெயர் வருகின்றது. அப்படி வந்த அந்த உயிராத்மா தான் எந்த திருப்பி திருப்பி உங்ககிட்ட சொல்ல நினைக்காதீங்க, திருப்பி ஒவ்வொரு சந்தர்ப்பத்துக்கும் சொன்னாலும் உங்களுக்கு ஞாபகம் வரும். ஆகையினாலே அவர் இந்த ஆதிசங்கர உடல்ல அதை சென்று அந்த உண்மையை வெளிப்படுத்தும் போது காசியிலே நடந்த சமாச்சாரம் அங்கேயும் எதிர்ப்பு. ஆக இவர் என்ன சொல்லுகின்றார்? நீ எதையெல்லாம் எண்ணுகின்றாயோ நீ நல்ல குணத்தை எண்ணி அதை நீ சுவாசிக்கும் போது நீ சுவாசிச்சது உயிரிலே படுகின்றது. அந்த உணர்வின் எண்ணம் கொண்டுதான் உன்னுடைய செயலாகின்றது. அப்போ அந்த உடலான ஈசனுக்கு அந்த அபிஷேகம் நடக்கின்றது. இப்ப நான் பாலை போல நான் மனம் வேண்டும் என்று எண்ணி அந்த பால் எவ்வளவு தூய்மையான சத்து இருக்கின்றதோ அதை போல பிறருடைய எண்ணங்கள்ல கலக்கம் இல்லாத நிலைகள் ஏற்படுத்தி நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை நீ சுவாசிச்சாயானால் அந்த உணர்வின் தன்மை உட உயிரிலே பற்று அந்த உணர்வின் அலைகள் உடல் முழுதுக்கும் அதன் உயிரான ஈசனுக்கு இது அபிஷேகமாகின்றது. ஏனென்றால் உயிரை சுத்தி தான் போகும். அப்ப அந்த உணர்வுக்குள் பட்டவுடனே அந்த அலைகள் உடல் முழுதுக்கும் சென்றவுடனே நாம் உடல்ல நல்ல குணங்களான அந்த அலைகள் பட்டோன்னு அதெல்லாம் மகிழ்ச்சியாகுது. அதே சமயத்துல ஒரு கோபமான உணர்வை நாம சுவாசித்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா உயிரில பட்ட நிச்சயம் நமக்கு எரிச்சலாகுது. அப்ப அந்த எரிச்சலான உணர்வு நம்ம உடலுக்குள் பட்ட உடனே நல்ல குணங்கள் எல்லாம் செய்து எல்லா குணங்களும் அது எரிச்சலாகுது, உடம்பு அப்படி துடிக்கும். ஆனால் அதே சமயம் இந்த உடலான சிவம் ருத்ர தாண்டவம் ஆட ஆரம்பிச்சு, எரிச்சலா ஆரம்பிச்சுன்னா இந்த உடல் ருத்ர தாண்டவம் ஆட கோபத்தாலே துடிக்க ஆரம்பித்தார், அதனுடைய அங்கங்களை அசைக்க ஆரம்பித்தார் என்ற இந்த பேருண்மையை இங்கு காட்டுகின்றார். ஆக நீ எதை சுவாசிக்கின்றாயோ அதுதானே தவிர நீ புறத்தீயை இட்டு அதுல புற பொருள்களை போட்டு நீ யாகத்தை செய்து ஆண்டவனுக்கு அது அரிசி, ஏனென்றால் அக்னி அதில் நீ போடு என்ற நிலையும் இங்கே காட்டிவிட்டு உருவமான சிலைக்கு நீ பாலையும் தேனையும் ஊற்றி அந்த ஆண்டவனை மகிழச் செய்தா தீபாராதனை செய்து அதற்கு வேண்டிய பதார்த்தங்களை வைத்து ஆண்டவன் செய்வான் என்ற நிலையைத்தான் பக்தி மார்க்கங்களை அந்த துவைதவாதிகள் அரசனுக்கு கீழ் வந்து மந்திரங்களை செருகி இந்த துவைத்த நிலைகளை எந்தெந்த பொருள்களை வச்சு நாம இன்னைக்கு பூஜிச்சோமோ மந்திரக்காரங்களை போய் நம்ம ஆத்மா சிக்கிக்கிட்டு ஆடுறா ஆடு போகாத போகு இந்த பொருள்வா அந்த பொருள்வான்னு சொல்லிட்டு இந்த மந்திரம் எடுத்துக்கொண்ட சக்தியை பெரும்பகுதி போய் இதெல்லாம் பெரும்பகுதி ஜாஸ்தி பெண்களுடைய சக்தி தான் ஜாஸ்தி எடுத்துக்கிறான். ஏன்னா அது உடனே உடனே வேலை செய்யும். இந்த மூர்க்கத்தனமா தாக்கக்கூடிய குணம் எல்லாம் ஆண்கள். இந்த கால பயிர் அந்த பயிர் இந்த பயிர் அது இதெல்லாம் சொல்றது நம்மள்ட்ட கூடிய முரட்டு புத்தி. இதெல்லாம் பிரிச்சு எடுத்துக்கணும்.
ஏனென்றால் இந்த துவைதவாதிகள் நமக்கு கொடுத்த இந்த பொருளின் தன்மையை நாம் எவ்வாறு செயல்படுத்துகிறோம் என்ற இந்த உண்மையுடைய நிலைகளை காட்டி இந்த உணர்வாகத்தான் அந்த உலகம் முழுதுக்க எடுத்த பின் மந்திர சக்தியிலே இந்த உயிராத்மாக்கள் செல்கின்றது. அதனால்தான் அந்த ஆதிசங்கரர் சொன்னதை அவர் நாஸ்திகவாதி அப்படின்னு சொன்னா அன்னைக்கு இருக்கக்கூடிய அரசர்களும் அங்கங்க இருக்கக்கூடிய மடாதிபதிகளும், ஏனென்றால் ஒவ்வொரு அரசனுக்கு கீழ் இருக்கக்கூடிய மடாதிபதி ஆதிசங்கரருக்கு வெகு தொல்லைகளை கொடுத்தார். ஆனாலும் அவர் ஆற்றல் மிக்க சக்தியுடைய நிலைகள் அந்த ஒன்றும் அறியாத இளவின் நிலையில் இருக்கப்படும் போது அந்த வேதங்களை நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பல திசைகளிலையும் அவரை வேதங்களை கற்றுக்கொள்வதற்கு பல நிலைகளை செய்தார்கள். ஏனென்றால் இந்த இளமையின் தன்மை கொண்டு இருந்ததான் யாகங்கள் வளர்ப்பதற்கும் பல நிலைகள் செய்வதற்கும் இங்கு ஆரம்ப காலத்திலே அவர் காலடியிலே தோன்றிருக்கும் போது இவருடைய சிறுவனுடைய ஆற்றல் மிக்க செயலை பார்த்த உடனே நீ வேதங்களை கற்று பல மந்திரங்களை ஜெபிச்சேயானால் நீ நல்ல நிலைகள் பெறலாம் என்று பல நிலைகள் நிர்பந்திக்க போகும்போதுதான் அவர் இதையெல்லாம் வெறுத்துவிட்டு தான் சிரித்த முகத்துடன் தன் தாய்க்கு வந்த நோயின் தன்மையை மாற்றி அங்கு உள்ளூருடைய நிலைகளுக்கும் சிலருக்கு தன் இன்புற்று தான் பாடிய கவிகளுடைய நிலைகள் இந்த உணர்வலை அங்கு மகிழச் செய்து அந்த மகிழ்ச்சியின் தோற்றத்தை தோற்ற வைத்துட்டு தான் எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு உணர்வின் தன்மை கொண்டு தான் எங்கு சென்றாலும் அந்த உணர்வின் நிலைகளை பரப்பி சென்றார் ஆதிசங்கரர். ஆனால் அதே போல அந்த பரப்பி சென்றுதான் ஒவ்வொருடைய துன்பத்தையும் போக்கி வரப்போகும்போது அவரை அன்னைக்கு இருக்கக்கூடிய பூரா காடு வளாந்திரம் பல மிருகங்களும் பத்த நிலைகள் இருந்தாலும் அவர் நடந்தே சென்றார். இன்னைக்கு வசதி இருக்கு, அன்னைக்கு இல்லை. அன்னைக்கு பல நிலைகள் தான் காசி வரையும் சென்று, அதாவது இன்றைக்கு இந்தியா முழுவதுக்கும் அவர் கால்நடையாக சென்று பல தத்துவங்களை உணர்த்தி பல அரசனுடைய நிலைகளுக்கும் இத்தனைக்கு இடைப்பட்ட நேரங்களிலே அவர் சில இதுகளை போதித்து வந்தாலும் கடைசியில அவருடைய தத்துவத்தை இப்ப இதே துவைதத்தின் அடிப்படையில்தான் இந்த மந்திர சக்திக்குள் தொடர்ந்து கொண்டுதான் இன்று குருவுக்கு துரோகம் செய்த நிலைகள் கொண்டு இன்று இந்த பீடங்கள் இருக்கின்றன. காஞ்சி காமகோடி பீடம், அதே போல சிருங்கேரி பீடம், இதெல்லாம் அந்த ஆதி சங்கரருக்கே துரோகம் செய்தது. அதன் வழிகளிலே அவர் வேலைகள் செய்யக்கூடாது. நீ எடுக்கக்கூடிய அத்வைதம் காற்றில் இருக்கக்கூடிய சுவாசத்தை நீ எடு, இந்த சுவாசத்தின் தன்மை நீ சுவாசித்தே ஆனால் உனக்குள் இருக்கக்கூடிய ஈசனான உணர்வுக்குள் இந்த மகிழ்ச்சியின் தன்மை வருகின்றது என்பதை அது நாம் எதையெல்லாம் எடுக்கின்றோமோ இந்த உடலுக்குள் நீ சேர்க்கும் நிலையும் நீ சேர்க்கக்கூடிய உண்மையான ஒளியின் நிலையை அங்க பெறச் செய்தார். ஆனால் இந்த இது அந்த அரசர் காலத்தில் துவைதவாதிகள் நீ எல்லா வேலையும் நீ இருப்ப, நீ எண்ணி உனக்கு எடுக்கிறதுக்கு நேரம் இல்லை, ஆகையினாலே நீ பொருளையும் யாகத்தையும் அதுக்குன்னு ஒருத்தன் இருப்பான், அவன்கிட்ட காசை கொடுத்து கொடுத்து அவன் சொல்றதெல்லாம் நீ கொடுத்து நீ கொடுத்துக்கிட்டாரு, எல்லாம் இந்த யாகத்தில போட்டாச்சுன்னு ஆண்டவன் நேரா கொடுக்கான்ட்டு.
ஏனென்றால் அங்கே சிலைக்கு பால் ஊற்றி காட்டுவது நாம் உடலான இந்த உணர்வுக்குள் நாம் அந்த குணத்தின் தன்மை நாம் ஒவ்வொன்றும் உடலுக்குள் சேர்ப்பது. சிலையில பால் ஊற்றி நெய் அது இதெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி வாசனை பூட்டி காட்டுறது. அதுல இந்த பல வர்க்கங்கள் அதெல்லாம் இந்த அபிஷேகத்தை செய்வாங்க. அதே இதை என்ன செய்வாங்க, இந்த தீயை மூட்டி அந்த சிலைக்கு மேல எதையெல்லாம் போட்டாங்களோ இது யாகம். இங்க மந்திரத்தை சொல்லி இங்க யாகத்தை காட்டுவாங்க. அங்கே சிலைக்கு மற்ற பால் மற்றவைகளை ஊற்றி அதுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி அதை அங்க செய்வாங்க. இங்க என்ன செய்யுது, இந்த யாகத்தை செய்தால் உனக்கு இப்படி இருக்குது என்று யாகக்குழியை தோண்டி அதுல இதை போட்டு நீங்க வேண்டியதெல்லாம் கன ஓமம், அதுல சாமிண்டி ஓமம், அந்த ஓமம் இந்த ஓமம், நம்ம உடலுக்குள் இருக்கக்கூடிய குணங்களை இந்த இது எத்தனை குணங்கள் இருக்கிறதோ நமக்குள் ஆத்திரமோ கோபமோ வெறுப்பான உணர்வு நமக்குள் இருந்து, அல்லது சலிப்போ பயமோ இந்த மாதிரி உணர்வு நமக்குள் இருந்து அது வேலை செய்கிறது என்றால் அதை மாற்றுவதற்காக அதை காட்டிலும் ஆத்திரம் ஊட்டி இந்த உணர்வின் தன்மை பயத்தினால துடித்துக் கொண்டு சிந்தனையற்ற நிலையில் இருப்பவர்களுடைய நிலையில் மாற்றுவதற்கு இதை போன்ற யாகத்து குழியை தோண்டி அந்த அந்த சிலைக்கு போட்டது மாதிரி, ஏனென்றால் சிலைக்கு போட்டு அர்ச்சனை செய்து அபிஷேகம் செய்து அங்கு ஆண்டவன் உனக்கு மகிழ்ந்து செய்வான் என்று அங்கே துவைதவாதிகள். அதே இது புறத்துல யாகத்தை செய்து இந்த யாகக்குழியிலே இதையெல்லாம் போட்டு இந்த மந்திரத்தை ஜெயிச்சாச்சு அப்படின்னு சொன்னா ஆண்டவன் உடனே வந்து அந்த அக்னி குண்டத்திலிருந்து இறங்கி உனக்கு செய்யறான் அப்படின்னு சொல்லுவான். இப்படி செய்துதான். ஆக இந்த மந்திரத்துக்குள் என்ன செய்து நாம் சொல்லுங்க, ஆயிரத்தி எட்டு குணங்களுக்கு ஒவ்வொரு மந்திரம். ஒருத்தன் எந்த உணர்வால அவன் சோர்வடைஞ்சிருக்கின்றானோ, எந்த நோயினால எதை சோர்வடைஞ்சிருக்கிறானோ அதற்கு பதிலு இவன் இந்த மந்திரத்தை சொல்லி இதை ஜபிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு வேண்டிய புஷ்பத்தை போட்டு இதை போல மந்திரத்தை ஜபிக்கும் போது இன்னொரு மனித உடல் இருந்தது அந்த அலைகளை எடுத்து கேட்கிற மட்டும்தான் கேட்கும். ஆனா இந்த மந்திரம் ஜபிக்கிறவனுக்கு அந்த ஆற்றல் கிடைக்கும், பொருளும் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ஆனா நாம கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் செய்றேன், சரி இதெல்லாம் செய்துட்டேன் சரியா போகும்னு எண்ணத்தை மட்டும் கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு போறோம். ஆனா நம்மளுக்கு என்ன அந்த இது செய்யறோம், இதையும் யாகத்தையும் செய்ய முடியல, அப்புறம் ஆயுர்வேதம் செய்ய அதை செய்ய இதை செய்யன்னு சொல்லி போட்டு இப்படி நம்ம திசை திருப்பிட்டு. இதுதான் துவைதவாதிகள் செய்து கொண்ட நிலைகள். அந்த துவைதத்தின் தத்துவத்தை தான் நாம் இன்று இருக்கின்றோம். அந்த ஆதிசங்கரர் சொன்ன அத்வைதத்தினுடைய தத்துவம், அதாவது சூட்சம நிலையில் இருப்பதை நாம் சுவாசித்து நம் உடலுக்குள் சேர்ப்பது அந்த நிலை. அப்ப நாம் சூட்சமத்துக்கு எத்தனை குணங்கள் இருக்கின்றதோ, நீ நல்ல எண்ணங்கள் எடுத்து நான் நல்லதை செய்ய வேண்டும் என்று ஒருவரை பார்த்து எண்ணும் போது அந்த நல்ல குணத்தின் தன்மை நீ சுவாசி.
ஆக கோயில்களில் சிலைகளுடைய நிலைகள் உன் உடலுக்குள் இருக்கக்கூடிய அந்த குணத்தை வடிவமைத்துதான் அங்கே சிலையை காட்டினது. நீ கோயிலே பார்க்கப்படும் போது இந்த தெய்வத்தின் குணத்தின் சக்தி நான் பெற வேண்டும், அந்த தெய்வம் எதை செய்கின்றதோ அதே போல நான் அந்த தெய்வ குணத்தை பெறணும். என் செயலையும் சொல்லிலையும் நான் செய்வதெல்லாம் பிறருக்கு அந்த நலம் பெற வேண்டும். என் மூச்சும் பேச்சும் அந்த தெய்வ நிலைகள் பெற வேண்டும்ங்கிற போது என்கிட்ட சரக்கு வாங்கி போறாங்கன்னா அவங்க என்கிட்ட வாங்கி போறவங்க எல்லாம் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் சேமமா இருக்கணும், இதை சுவாசித்து அந்த சரக்கு எடுத்து கொடுத்தா நல்லா இருப்பான். இப்படி நீ பிறரை நீ வாழ்த்தும் போது இந்த உணர்வின் தன்மை இயங்கும் போது அவங்க உடலான உயிருக்குள் இருக்கக்கூடிய அந்த உடலுக்குள் இயக்கக்கூடிய உயிருக்கு இந்த உணர்வு பற்ற அந்த உணர்வின் தன்மை அங்கு இயக்கி அங்க நன்மை செய்யும். அங்க நல்லதாகும் போது அங்கிருந்து வாழ்த்து கிடைக்கும். இப்படி சொன்னார் ஆதிசங்கர். ஆனால் இன்று இருக்கக்கூடிய நிலைகள் தொடாதே, இதை தொடாதே, அதை தொடாதே, அது வந்து வர்ணாசிரம தர்மங்களை ஏற்படுத்தி மந்திரத்தின் தன்மையை ஏற்படுத்தி அதுல தீட்டு வந்துருச்சுன்னா சக்தி போடும். ஆக இதெல்லாம் மந்திரத்தினுடைய நிலைகள். மனித உணர்வுக்குள் இருக்கக்கூடிய எதிர்சக்தியுடைய நிலைகள் வரப்போது செயல்படாது. ஆக இதை போலதான் ஒரு கோயிலில் நீங்க மந்திரத்தை வேர்ந்து போகும்போது செஞ்சுட்டான போறோம். இந்த மந்திரத்தினுடைய நிலைகள் இது பண்ணியாச்சுன்னா இவன் செய்த நிலைகளுக்கு அங்க ஏதாவது ஆவிகள் சக்தி வரும். அதுக்காக வேண்டிய மந்திரத்தை சொல்லி சில ஜலையை ஜெயிப்பது. இதுதான் சில உலக ரீதியிலே மனிதனுக்குள் இருக்கக்கூடிய மந்திரம் இல்லாத மதம் இல்லை. ஆக மனிதனுக்குள் விளைவித்துக் கொண்ட இந்த சக்தியைத்தான் ஆண்டவன் என்ற நிலையை கொண்டு நாம் அந்த மந்திர சக்திகளை நாம் ஜபிக்கப்படும் போது அந்த மனிதனுக்குள் விளைவித்த ஆற்றலை ரெண்டு ஆற்றலை கூட்டியுடனே எவர் ஒருத்தர் மந்திரத்தை ஜபிக்கின்றனரோ அந்த மந்திரத்துக்குள் இது வந்து விடுகின்றது. இவைகள்லாம் மூல மந்திரத்தினுடைய முறைகள் வேறு. அந்த முறையை பிராரம் அவர்கள் செய்தார்கள் என்றால் அது வரும். ஆகையினால அதுக்கென்ற நிலையை சில கருத்தன்மையை கூட்டி அதுக்கென்ற தனி குருவுடைய நிலையை காட்டி சாஸ்திரங்களை விதித்திருக்கார். இது தெரியாதபடி நம்மளை போல உள்ளவங்க அந்த மந்திரத்தை ஜெபிச்சாங்கன்னா அவனை ஜெபிச்சு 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 இதான ஒரு படிப்பு இந்த மந்திர புஸ்தகங்கள் எழுதி இதை ஜெபிச்சேன்னா உனக்கு முருகன் கைவல்யாவான் அதாவான் இதாவான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நாம பூராது ஜெபிப்போம். ஜெபிச்ச ஒரு பாடு நாம செத்த ஒரு பாடு இதே மாதிரி இன்னொருத்தன் ஜெபிப்பான், அவன் உடலுக்கு போகணும். இன்னைக்கு நாடி சாஸ்திரிகள் அவன் உயர்ந்த நிலைகளை எடுத்துக்கொண்டான். அதே உணர்வின் தன்மை இங்க எடுத்த உடனே இந்த நாடியெல்லாம் எப்படி எப்படின்னு சொன்னா தான் எடுத்துக்கொண்ட சக்தி இந்த உணர்வை விட்டு சேரணும் அப்படின்னு சொன்னா இப்படி செய்தான். தனக்குள் ஆற்றல் மிக்க நிலைகள் மற்ற இந்த உடலை விட்டு போனோம்னு மீண்டும் சக்தி பெற வேண்டும்னா இவன் மந்திரித்தோடனே அந்த உடலுக்குள்ள போயிடும். அந்த உடலுக்குள் போன உடனே தன் ஆற்றலை இங்கே காட்டி தனக்கு வேண்டிய நிலைகள் தான் எந்த நாடி எடுத்திருக்கணுமோ அவன் நாடி வாசிக்கன்னு தெரியாது. எழுத்தெல்லாம் ரொம்ப சிறுசா இருக்கும். அவன் பாட்டுக்குன்னா கடகடா கடகடான்னு சொல்லும்.
இவன் உணர்வுக்கு தக்கவாறு அங்க சொல்லி அவனுக்கு நன்மை பிறந்த உடனே அவனுடைய உணர்வு மூச்சலைகள் மகிழ்ச்சியான எண்ணங்களை அந்த உடல் நின்று சுவாசிச்சு அவனுக்கு பணம் போனாலும் இவனுடைய உணர்வு நிலைகள் அந்த உடலுக்குள் நின்று அந்த ஆற்றல் மிக்க சக்தி எடுத்து இப்படி பல உடலுக்குள் சென்று நான் உடலை விட்ட பிற்பாடு தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் நன்மை செய்து அவன் துன்புற்றிருக்கும் போதும் துன்பத்திலிருந்து நீக்கி அவனுக்கும் நல்ல எண்ணங்களை விளைய வச்சு அந்த உணர்வால இவன் அந்த நாடி சாஸ்திரத்தை கேட்டே எனக்கு நல்லா இருந்துச்சு, அதுல இருந்து எனக்கு நல்லா இருந்துச்சு, நான் இங்க போன இந்த மாதிரி எல்லாம் இருந்தது அப்படின்னு அந்த எண்ணங்களை பாய்ச்சப்படும் போது எந்த உடலுக்கும் இங்க எடுத்து அந்த ஆத்மானால இங்க வந்து சேரும். இப்படி வந்தது. இப்படித்தான் ஞானிகள் எல்லாம் சென்றார்கள். ஆனா கோலமா மகரிஷி அப்படி செய்யல. ஆனால் தன் உணர்வின் தன்மை கொண்டு ஆதி சங்கரன் உடலை சேர்த்து அத்வைத்தின் தத்துவத்தை இயற்கை உண்மையுடைய நிலைகளை அதை வெளிப்படுத்தி வந்தார். ஆனால் அந்த அத்வைத்தோடைய தத்துவத்தை எங்கே வெளிப்படுத்தினாரோ அதே கொள்ளைகளில் இன்னைக்கு இந்த மந்திரங்கள் தான் அங்கே ஜெபிக்கின்றது. இங்கே சாமுண்டீஸ்வரி யாகம், அந்த யாகம், இந்த யாகம், இதுதான் துவயத்தின் அடிப்படையில் தான் அங்கே செய்தார். ஆனால் அந்த துவயத்தின் அடிப்படையில் அங்கே செய்ததான் அந்த கோலமா மகரிஷியுடைய நிலைகளை அங்க யார் யார் எண்ணத்தில் எடுத்தார்களோ அதே போல சிருங்கேரி மடங்கள்ல அந்த எண்ணத்தினுடைய நிலைகள் வழிவகுக்க போகும்போது அந்த மடங்களில் இருந்து எடுக்கக்கூடிய இந்த மந்திர சக்தி எந்தெந்த நிலைகள் அவர்கள் சிக்கின்றார்களோ அதன் வழிகளில் தான் பல ஆத்மாக்களும் அவங்களுக்குள் விளை வைத்த அந்த எண்ணங்களை அவர்கள் கட்டுப்படுத்தி சில நிலைகளை செய்கின்றார்கள். ஆக அதற்குள் கட்டுப்படுத்துவதற்கு மூல மந்திரமான நிலைகள் அந்த மடாதிபதிகளுக்கு பல சாஸ்திரங்களை துவயத்தினுடைய தத்துவமும் ரிக்வேதமும் வேத வேதங்களிலே பல முறைகளை அந்த ஒளிகளை கற்றுக் கொடுத்து அதன் உணர்வுகளை தான் மதங்களை காக்கச் செய்து அதன் வழியிலே மக்களுக்கு சில இதுகளை செய்கின்றனர். ஆக எந்த வழியில அவர்கள் சென்றாலும் மதத்தின் அடிப்படையிலே அவர்கள் கல்யாணம் கூடாது என்ற நிலைகள் இருந்தாலும் இந்த மந்திரத்தை ஜபித்த பிற்பாடு அவர்கள் ஜீவ சமாதி என்று குறிப்பிட்ட காலம் வரும்போது இந்த உணர்வின் தன்மை தன் உடலுக்குள் எடுத்த பிற்பாடு அவர் இந்த காலம் சாஸ்திர விதி எழுதியிருப்பாங்க. இப்ப ஜாதகம் எழுதுறோம்ல, இந்த ஜாதகத்தை நாம் நிர்ணயிச்சு அந்த ஜாதகத்தின் நிலையை நாம் எண்ணத்தை ஊட்டும் போது அவன் எந்தெந்த உணர்வுடைய நிலையை நாம் நிர்ணயித்து எடுத்துக் கொள்ளுகின்றோமோ இந்த நிர்ணய சட்டமே அங்க வேலை செய்யும். இதே மாதிரிதான் நாடி சாஸ்திரங்களையும் சில இதுகளை எழுதி வைப்பார்கள். இப்படி இறந்த பெண் நாம் அதுக்கு எழுதுறாங்க. அதன் பிரகாரம் நாம் அந்த எண்ணத்தை கூட்டி வளர்த்துக்கிறோம். அவன் வாக்கு நமக்குள் பதிவாகுது, நாம சாகிறோம். ஆனால் அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய மடாதிபதிகளுக்கு இன்னொரு காலம் வருது அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்காக வேண்டி இவ்வளவு காலம் அவன் ஜெபிச்சதை அடுத்து சீடனா இருக்கக்கூடியவனுக்கு இந்த மந்திரத்தை ஜெபிச்சு அங்க போனா அந்த சீடன் தன் குருவின் தன்மை எடுக்கும்போது இந்த ஆத்மா இங்க வந்துடும். அவன் வகுத்துக் கொண்ட நிலைகள் இந்த சீடனாகிறதுக்கு இந்த நட்சத்திரத்தில் உள்ளவன் இந்த மந்திரத்தை நீ ஜெயிப்பாயானால் இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னா அந்த ஆத்மா இங்கே வந்துடும். இந்த நாடி சாஸ்திரத்துல எப்படி செல்லுகின்றதோ அதை போன்றுதான் இந்த மடாதிபதியினுடைய நிலைகளிலே அந்த ஆத்மாக்குள் வரும்.
இப்படி வந்து அவருடைய சொல்வாக்குடைய நிலைகள் குருபீடம் என்ற நிலைகள்ல இந்த வாழ்க்கைக்கு நல்லது சில நேரங்களில் நடக்கும். அவன் விகாரமா ஏதாவது நினைச்சான்னா அவன் பெயர் தீர்ந்து. ஆனால் அந்த மாதிரி சென்றவுடைய நிலைகள் இந்த ஆத்மாவுடைய நிலைகள் சென்றாலும் இந்த உடலுக்குள் இயக்கும் அந்த உயிராத்மாவுடைய நிலைகள் மீண்டும் மந்திரங்கள் பிசுக்கு. இப்ப பவுடர் வர சொல்றதும் அது வர சொல்றதும் பல நிலைகள் இங்க வித்தைகள் விளையாடுறதெல்லாம் இந்த மாதிரி செய்த வந்து உயிராத்மாக்கள். அவன் கடும் மந்திரங்களை ஜபிச்சு அதன் வழியிலே இங்க வந்து விட்டால் இவன் எடுத்துக்கொண்ட உயிராத்மா இங்க ஆடுவான். எந்தெந்த நிலைகள் செய்தாலோ அதே போல சில நிலைகள் இதுதான் நான் அஸ்வ சித்தர்கள் இந்த சித்தர்கள் என்று இந்த உயிராத்மா அங்கே வரும். ஆனா நம்மளை போல இருக்கும் எதிர்பாராம நம்ம வீட்டுல குடும்பத்தினுடைய நிலை திடீர்னு பயந்தோம்னா இந்த உயிராத்மா வந்து நம்மகிட்ட இருந்து பேய ஆற்றும்.